தேர்தலிலே நாம் மனதிலே மிக முக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று, நிச்சயமா மறுபடியும் பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் ஒரு வேளை அப்படிப்பட்ட மிகப்பெரிய விபத்து நடந்து விட்டால் இந்தியால இதுதான் கடைசி தேர்தலாக இருக்கும் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு இந்த நாட்டிலே ஜனநாயகம் என்பதே இருக்காது. சர்வாதிகாரம் மட்டுமே இந்த நாட்டிலே இருக்கும். ஒரே ஒரு மனிதரை சுற்றிதான் அரசியல் இந்த நாடு என்பது அதுதான் உண்மையான நிலையாகிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு வரக்கூடிய இந்த தேர்தலிலே நாம் நம்முடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். நாடும் நமது, நாற்பதும் நமது என்ற அந்த நிலையை உருவாக்க இந்த தொகுதியிலே இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக, காங்கிரஸ் பேரியக்கத்தின் வேட்பாளராக, அன்னை சோனியா காந்தி அவர்களின் வேட்பாளராக, ராகுல் காந்தி அவர்களுடைய வேட்பாளராக, நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய விஜய் வசந்த் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், பெட்ரோல் டீசல் விலை ஏறிக்கிட்டே போகுது. கேஸ் சிலிண்டர் மோடி ஆட்சிக்கு வந்த பொழுது 410 ரூபாய், இப்ப 1100 ரூபாய் 200 ரூபாய் விற்குது. அது 100 ரூபாய் குறைச்சிருக்காங்க. அதுவும் மகளிர் தினத்துக்கு குறைச்சிருக்காங்க. அவங்கள கணக்குப்படி மகளிர்னா சமையல் கட்டிலேயே இருக்கணும், அதனால கேஸ் மகளிர் தினத்துக்கு இதுதான் உங்களுக்கு பரிசு, வேற ஒண்ணும் கிடையாது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் இங்கே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு தந்திருக்கக்கூடிய பரிசு மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை இல்ல, உரிமை தொகை. உங்க கையில காசு இருக்க வேண்டும், அதன் அதிகாரியாக நீங்கள் இருக்க வேண்டும். பொருளாதார சுதந்திரம் என்றால் என்னவென்று நம்முடைய சகோதரிகள் புரிந்து கொண்டு அடுத்த தலைமுறையை அந்த சுதந்திரத்தோடு விடுதலை உணர்வோடு வளர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த உரிமை தொகையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல நம் ஆட்சி வந்தவுடன், இந்தியா கூட்டணி ஆட்சி ஒன்றியத்திலே வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? எவ்வளோ? 500 ரூபாய். பெட்ரோல் 75, டீசல் 65 ரூபாய் என்று வழங்கப்படும். டோல்கேட்டு மூடிடுவாங்க. காங்கிரஸ் திரு ராகுல் காந்தி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், இங்க இருக்கக்கூடிய மகளிருக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று. அந்த 15 லட்சம் வரவே வராது. அவர் 10 வருஷம் ஆட்சியில இருந்தாரு, வரல. இப்ப அவரே ஆட்சியில இருந்து போக போறாரு, அப்புறம் 15 லட்சம் எப்படி வரும்? அதனால அது வராது. அவர் எதை சொன்னாலும் வராது. சரி, போனா போட்டு போறவங்க அவங்க ஆட்சியா அப்படி வடை சுட்டா கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்ம வரி பணத்தெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க, காசு திருப்பி கொடுக்க மாட்டாங்க, நிவாரணம் கொடுக்க மாட்டாங்க, ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் நமக்கு தேவையில்லை என்று மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மறவாதீர்கள். உங்கள் தொகுதியிலே வெயில் அதிகமா இருக்குன்னு வீட்டுல இருந்துடாதீங்க. ஜனநாயக கடமை வந்து வாக்களிக்க வேண்டும். அதனால இந்த தேர்தலிலே 100% வாக்குகள் அளிக்கப்பட வேண்டும். அதுவும் நம்முடைய சகோதரர் விஜய் வசந்த் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.